Hi students, so இன்னைக்கு நம்ம வந்து பன்னிரெண்டாம் வகுப்புல வந்து இயற்பியல்ல முதல் பாடம், அதாவது நிலை மின்னியல்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான ஃபைவ் மார்க் கொஸ்டின் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, மின் இருமுனையின் நடுவரை தளத்தில் உள்ள புள்ளியின் மின்புலம். ஒரு மின் இருமுனை. சோ போன கிளாஸ்ல வந்து நம்ம என்ன பார்த்தோம்? அச்சுக்கோடு பார்த்தோம். சோ அதே மாதிரிதான் என்ன அது அச்சுக்கோடு, இது நடுவரை தளம், அப்படிதானே? அச்சுக்கோடுன்னா பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ் அச்சுல வரும், நடுவரை தளம்ங்கிறது வந்து ஒய் அச்சுல வரும். எப்படின்னு பார்ப்போம். சோ அதுக்கு முன்னாடி ஒன் ரெண்டு ஃபார்முலாஸ் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துக்கணும். ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அச்சுக்கோடுல இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அது பார்த்துக்கோங்க. அச்சுக்கோடுல வந்து பார்த்திருப்போம். ஒரு மின் இருமுனையினுடைய முக்கியமான ஒரு பண்பு என்னது? இருமுனை திருப்புத்திறன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இருமுனை திருப்புத்திறனுடைய திசை வந்து மைனஸ் கியூல இருந்து பிளஸ் கியூ. அதுக்கு என்ன formula? P is equal to இருமுனை திருப்புத்திறன் P is equal to அந்த மின் இருமுனையில வந்து ஏதாவது ஒரு மின்னூட்டத்தின் மதிப்பை Q இல்லையா, அத அவற்றுக்கு இடையான தொலைவு, தொலைவுக்கு என்ன லெட்டர்? டூ ஏ, அதாவது பெருக்கி கிடைக்கிறது தான் இருமுனை திருப்புத்திறன். ஆனா இது ஒரு வெக்டார். அப்ப இங்க வெக்டார் போட்டா இங்க என்ன போட்டுக்கணும்? வெக்டார், அதான் அலகு வெக்டார் அப்படின்னு சொல்லுவோம், பி கேப். அப்ப இந்த அலகு வெக்டார்ங்கிறது மைனஸ் கியூல இருந்து பிளஸ் கியூ நோக்கி வரையக்கூடிய ஒரு கோடு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ஃபார்முலா. இன்னொரு ஃபார்முலா முக்கியமா தெரிஞ்சுக்கணும், அது லாஸ்ட் கிளாஸ்ல நான் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, ஒரு புள்ளியில வந்து ஒரு மின்னூட்டம் பிளஸ் கியூ இருக்கு. ஒரு மின்னூட்டத்தினுடைய வேலை என்ன? மின்னூட்டம் வந்து தன்னை சுத்தி எதாவது உருவாக்கும், ஒரு மின்புலத்தை உருவாக்கும். அது நேர் மின்னூட்டமா இருந்துச்சு அப்படின்னா மின்புலம் வெளிநோக்கி இருக்கும். எதிர் மின்னூட்டமா இருந்ததுன்னா மின்புலம் உள்நோக்கி இருக்கும். எப்படி ஒரு காந்தத்தை சுத்தி காந்த புலம், அதாவது காந்த விசை இருக்கோ, அதே மாதிரி ஒரு மின்னூட்டத்தை சுத்தி ஒரு மின்புலம், அதாவது மின் விசை இருக்கும். அதான் இ லெட்டர். இது வெக்டார் என்ன? சரி, அப்ப இந்த மின்புலம் மின்புலத்துல ஒரு புள்ளியை சூஸ் பண்றேன், அந்த புள்ளி தான் பி. அது பின்னு எடுத்துக்கலாம், இல்ல அந்த புள்ளிய சின்னு கூட எடுத்துக்கலாம் இந்த கொஸ்டினுக்கு வசதியா. இந்த சிங்கிற புள்ளியில என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு சோதனை மின்னூட்டம். உண்மையிலே இந்த மின்னூட்டம் பெற்றது, உண்மையிலே அதுக்கு மின்னூட்டம் இருக்கா இல்லையான்னு செக் பண்றோம் இல்லையா? அப்ப இது உணரக்கூடிய விசையை வச்சு இந்த மின்னூட்டம் புரிஞ்சுக்கும், ஓஹோ நமக்கு நம்மளை சுத்தி இவ்வளவு விசை நம்மளால உருவாக்க முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கும். சோ இந்த ரெண்டு பாயிண்டும், இந்த பாயிண்ட ஓன்னு எடுத்துக்கிறேன். ஓயில இருந்து சி வரைக்குள்ள டிஸ்டன்ஸ் வந்து ஆர். அப்போ ஒரு புள்ளி மின்னூட்டத்தால ஒரு புள்ளியில உருவாகக்கூடிய மின்புலத்திற்கான வாய்ப்பாடு படிச்சிருக்கோம். E is equal to one by four pi epsilon naught into Q by R square. நல்லா பாத்துக்கணும். Rங்கிறது வந்து எதுக்கு எது கூட டிஸ்டன்ஸ்? ஒரு உண்மையான மின்னூட்ட மூலத்துக்கும் ஒரு சோதனை மின்னூட்டத்துக்கும் இடையே உள்ள தொலைவு தான் ஆர் ஸ்கொயர். நல்லா புரிஞ்சுக்கணும். சோ இது வெக்டார் அப்படின்னா இங்கேயும் வெக்டார் போட்டுக்கணும், ஆர் கேப் அலகு வெக்டார் இல்ல, எங்க இருந்து எங்க? ஓயில இருந்து சி வரைக்கும். ஓகே, எனிவே சரி. சோ இந்த ஃபார்ம்ல நீங்க தெரிஞ்சிட்டாலே போதும், இதை முடிச்சுக்கலாம். ஓகே, சரி. ஃபர்ஸ்ட் என்ன வேணும்? ஒரு மின் இருமுனை. அப்ப இருமுனைனா ரெண்டு மின்னூட்டம், மைனஸ் கியூ இங்க வந்து எடுத்துக்கிறேன் பிளஸ் Q, கொஞ்சம் இங்க எடுத்துக்கிறேன் மைனஸ் Q, இது என்னது பிளஸ் Q. A என்கிற புள்ளி, B என்கிற புள்ளி. அப்ப இரு புள்ளி மின்னூட்டங்கள் ஒரு குறிப்பிட்ட தொலைவில், தொலைவு என்னது படிச்சிருப்போம், அச்சுக்கோட்ல படிச்சிருப்போம், என்னது டூ ஏ. குறிப்பிட்ட தொலைவில் பிரித்து வைக்கப்பட்டால் அது ஒரு மின் இருமுனை. மின்னூட்டங்களின் இருமுனை, ஒன்னு நேரு இன்னொன்னு எதிர்முனை. கரெக்டா? ஒன்னு பிளஸ் இன்னொன்னு மைனஸ். ஆனா இந்த பக்கம் மைனஸ் போடணும், ஏன்னா மின் இருமுனையுடைய திசையே மைனஸ்ல இருந்து பிளஸ், அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி மின் இருமுனைக்கு இடையான தொலைவு டூ ஏ. இது அச்சுக்கோடு, போன கிளாஸ்ல நம்ம பார்த்தோம் அச்சுக்கோடு. சோ அதுல நிறைய விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சோ மின் இருமுனைன கண்டிஷன் இருக்கு, ரெண்டு மின்னூட்ட மதிப்பும் சமமா இருக்கணும், ஆனா எதிரெதிர், ஒன்னு மைனஸ் இன்னொன்னு பிளஸ். இது ஒன் கூலும்னா இதுவும் ஒன்னா இருக்கணும், இது டூன்னா இதுவும் டூவா இருக்கணும். அப்படி இருந்தாதான் அது மின் இருமுனை. சரி, இதனுடைய மையப்புள்ளி அதை நான் ஓன்னு எடுத்துக்கிறேன், நல்லா பாத்துக்கணும். அப்ப ஏல இருந்து ஓ வரைக்குள்ள தொலைவு ஸ்மால் ஏ, ஏன்னா இதுல பாதி, அப்ப இதுவும் ஸ்மால் ஏ. சரி, கொஸ்டின் எங்க கேக்குறான்? மின் இருமுனையின் நடுவரை தளம், இதான் நடு புள்ளி. அப்ப இந்த இடத்துல நடுப்புள்ளிக்கு நேரா ஒரு தளத்தை வரைக்கிறேன். சோ எப்படி வேணாலும் வரைக்கலாம், இப்படி வரைக்கலாம், இப்படி வரைக்கலாம், திருப்பி கூட உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்ல வரையணுமோ அந்த மாதிரி ஷேப்ல வரைஞ்சுக்கலாம். That's not a matter. So நான் இப்படி எடுத்துக்கிறேன். இது ஒரு தளம் இல்லையா? இந்த தளத்துல ஒரு புள்ளி எடுத்து வச்சுக்கணும். பாத்தீங்களா, நடுவரை தளத்தில் உள்ள புள்ளியின் மின்புலம். அப்ப அந்த மின் இருமுனைக்கு நடுவே நான் இங்க ஒரு கோடு இழுத்துக்கிறேன். சோ இந்த புள்ளி தான் வந்து சி. இந்த ஓ என்கிற புள்ளிக்கும் இந்த தளத்துல வரையப்பட்ட அந்த செங்குத்து கோடுக்கு இடையில தொலைவு தான் ஆர். இந்த சி என்கிற புள்ளியில என்ன இருக்குன்னு சொல்லி கொடுத்திருக்கேன், ஒரு சோதனை மின்னூட்டம். ஆனா வந்து இந்த கொஸ்டின் அவன் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டான், ஆனா நீங்க தெரிஞ்சுக்கணும் அந்த இடத்துல என்ன இருக்கு, ஒரு சோதனை மின்னூட்டம். இந்த இடத்துல இருக்கிற சோதனை மின்னூட்டம் தான் கியூ not. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். ஒரு மின் இருமுனையால இந்த புள்ளியில உருவாகும் மின்புலம் தான் கேட்கிறான். ஆனா ஒரு மின் இருமுனைனா ரெண்டு மின்னூட்டம் இருக்கு, ஒரே நேரத்துல ரெண்டு மின்னூட்டத்தால உருவாகக்கூடிய மின்புலத்தை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதனால ஒவ்வொரு மின்னூட்டமா வரேன். ஃபர்ஸ்ட் பிளஸ் எடுத்துக்கிறேன் இல்லையா, பிளஸ் கியூ மின்னூட்டத்தால் இங்க வரேன். அப்ப இங்க எழுதுறேன், பிளஸ் கியூ மின்னூட்டத்தால் மின்னூட்டத்தால் சி இல் மின்புலம். கரெக்டா? இந்த பிளஸ் கியூ தான் இருக்குல்ல, இந்த ஃபார்முலா. சி ல என்ன இருக்கு, கியூ not. அப்ப இந்த ஃபார்முலா தானே வரும். என்ன formula? E vector is equal to, ஆனா இது நேர் மின்னூட்டங்கிறதுனால பிளஸ் போட்டுக்கணும். ஃபார்முலா என்ன? One by four pi epsilon naught into one by four pi epsilon naught into formula என்ன? Q, Qங்கிற மின்னூட்டம் பை R square. ஆர்ங்கிறது இந்த ஆர் கிடையாது, தொலைவுங்கிறது நான் எதுக்கு எதுக்கு இடையில தொலைவுன்னு சொல்லியிருக்கேன். ஒரு மின்னூட்ட மூலத்துக்கும் அது உண்மையான ஒரு மின்னூட்ட மதிப்புக்கும் ஒரு சோதனை மின்னூட்டத்துக்கு இடையுள்ள தொலைவு. அப்ப உண்மையான மின்னூட்டம் வந்து இங்க இருக்கு, சோதனை மின்னூட்டம் இங்க இருக்கு. அப்ப இந்த தொலைவு தான் நமக்கு வேணும். அதாவது இந்த தொலைவு நமக்கு தெரியாது. அப்ப பிசி பிசி ஃபார்முலா வந்து என்ன போட்டுக்கணும்? இங்க ஸ்கொயர் இருக்கா, அப்ப ஸ்கொயர். இது வெக்டார் போட்டா இங்கேயும் வெக்டார் போட்டுக்கணும் இல்லையா? அப்படி இல்லைன்னா இது ஸ்கேலார்ல மாத்திக்கணும். இப்ப ஸ்கேலார்ல இருக்கு. ஓகேவா? சோ இது சமன்பாடு ஒண்ணு. இப்ப பிசிய கண்டுபிடிக்கணும். எப்படி பிசி கண்டுபிடிக்கிறது? இந்த முக்கோணம், அப்ப இந்த ஆங்கிள் தீட்டா. அப்ப என்னுடைய திசை மின்னூட்டம் நேர் மின்னூட்டமா இருந்துச்சுன்னா மின்புலத்தினுடைய திசை வெளிநோக்கி இல்ல, அப்படித்தானே சொன்னேன். அப்ப இது இ பிளஸ் திசை. ஓகேவா? வேணா இப்படி போட்டுக்கலாம் மின்னூட்ட மதிப்பு. சரி, அப்ப பிசி எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த முக்கோணம் எடுத்துக்கலாமா? இந்த முக்கோணம் என்னது? ஓ பி சி. அப்ப எனக்கு இந்த தொலைவு தான் வேணும். ஒரு உண்மையான மின்னூட்டத்துக்கும் ஒரு சோதனை மின்னூட்டத்துக்கு இடையுள்ள தொலைவு. அப்ப இதுல இருந்து B C square equal to Pythagoras theorem படிச்சிருக்கீங்களா? பிதாகரஸ் தேற்றம் என்னது? பிதாகரஸ் தேற்றம் என்னது? அதாவது ஒரு முக்கோணத்துல வந்து ரொம்ப நீளமா இருக்கக்கூடிய பக்கத்தினுடைய இருமடியானது ஸ்கொயரு அடுத்த பக்கத்தினுடைய இருமடியின் கூடுதலுக்கு சமம். அப்ப என்னது? B O square plus O C square, O C square plus O B square, Pythagoras தேற்றம். அப்ப B C square equal to O C square, O C தான் இருக்கு, என்னது? R, R square plus O B square, O B square என்னது? ஏ. அப்ப ஏ ஸ்கொயர். எனக்கு தேவை பிசி ஸ்கொயர். அப்ப இந்த இடத்துல என்ன எழுதலாம்? E plus equal to one by four pi epsilon naught into Q by B C square என்ன போட்டுக்கலாம்? R square plus A square. இது சமன்பாடு ரெண்டு. ஓகேவா? சோ இதை அழிச்சுக்கிறேன். சோ இதே மாதிரி அடுத்து மைனஸ் Q மின்னூட்டத்தால், மைனஸ் Q மின்னூட்டத்தால், இந்த மைனஸ் Q மின்னூட்டத்தால C ல இல்லையா, C இல் மின்புலம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சோதனை மின்னூட்டத்தினுடைய மதிப்பு மின்னூட்ட மூலத்தினுடைய மதிப்பை விட கம்மியா இருக்கணும், இந்த ரெண்டையும் விட கம்மியா இருக்கணும். ஆனா கற்பனையில வந்து சோதனை மின்னூட்டத்தை எப்படி எடுத்துக்கணும்? பிளஸ் எடுத்துக்கணும். அதனாலதான் இந்த பிளஸும் பிளஸும் ஒன்றே ஒன்று விரட்டுறதுனால மின்புலம் வந்து வெளிநோக்கி. ஆனா இங்க பாருங்க, இது மைனஸ் இது பிளஸ், அப்ப என்ன ஆகும்? கவரும், ஒன்றே ஒன்று கவரும். அப்ப திசை இந்த மாதிரி, அப்ப இந்த மாதிரி போட்டுக்கணும். ஓகேவா? இது என்னது? E minus.
E minus மின்னூட்டம், சாரி மின்புலம் யாரால? எதிர் மின்னூட்டத்தினுடையது. சோ வெக்டார் போட்டா அது வெக்டார், இந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா அது வந்து எண் மதிப்பு இல்லையா, வேல்யூல சொல்லியிருக்கேன். சரி, அப்ப அதுக்கு ஃபார்முலா என்ன வரும்? E minus equal to போட்டுக்கலாம். இதே ஃபார்முலா தான் one by four pi epsilon naught into Q by, ஆனா இங்க மைனஸ் இருக்கு இல்லையா, மைனஸ் போட்டுக்கலாம். பை ஆக்சுவலா மின்னூட்டம் எண் மதிப்புன்னு வரும்போது என்ன போடக்கூடாது? மைனஸ் போடக்கூடாது. இந்த ஒருவேளை இது போடாம வெக்டார்ல இருந்துச்சுன்னா திசை வேற, இது மேல் நோக்கி இது கீழ் நோக்கின்னா இங்க மைனஸ் போடணும். ஆனா எண் மதிப்புன்னு வரும்போது அது ஸ்கேலார், அதுக்கு என்ன வராது? திசை வராது, மைனஸ் போடக்கூடாது. அப்ப என்ன வரும்? Q by எந்த ஸ்கொயர், எந்த டிஸ்டன்ஸ் எடுத்துக்கணும்? ஒரு உண்மையான மின்னூட்டத்துக்கும் ஒரு சோதனை மின்னூட்டத்துக்கு இடையுள்ள தொலைவு. உண்மையான மின்னூட்டம் இது, சோதனை மின்னூட்டம் இது, இந்த ரெண்டுக்கு இடையுள்ள தொலைவு என்னது? ஏசி. அப்ப ஏசி ஸ்கொயர்னு வரும். ஓகேவா? இப்பதான் சொன்னேன். இந்த முக்கோணம் பாருங்க, இந்த முக்கோணம் பாருங்க, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு, இருக்கா? அப்ப இது எவ்வளவு நீளம் இருக்குமோ அதே நீளம் தான் இதுவும் இருக்கும். ஏன்னா இந்த சோதனை மின்னூட்டம் மின் இருமுனையோட ரெண்டு மின்னூட்டத்தில இருந்து ஒரே தொலைவில் இருக்கிறதுனால அது மேல ஆக்ட் பண்ணக்கூடிய மின்புல மதிப்பு எப்படி இருக்கும்? சமமா இருக்கும். இதால அது மேல செயல்படுற மின்புலமும் இதால இது மேல செயல்படுற மின்புலமும் சமமா இருக்கும். அதுல வந்து மாற்றம் கிடையாது, அதை பாத்துக்கோங்க. ஓகேவா? சோ அப்ப இதே ஃபார்ம்ல தான் இங்கேயும் வரும். அப்ப என்ன எழுதிக்கலாம்? ஏசி ஸ்கொயர் போட்டாலும் ஓகே, போடாம டைரக்டா இது எழுதலாம், R square plus A square. இது சமன்பாடு மூணு. இப்ப என்ன தெரியுமா, இந்த இடத்துல செயல்பட்ட மொத்த மின்புலம் எப்படி கண்டுபிடிப்பீங்க? அச்சுக்கோடுல சொல்லி கொடுத்துருக்க. மொத்த மின்புலம் என்ன ஃபார்முலா? மொத்த மின்புலம் E vector equal to என்ன போடுவீங்க? இந்த ரெண்டையும் ஆட் பண்ணணும். E plus vector plus E minus vector. Add பண்ணும்போது இது வெக்டார்ல இருக்கு. அப்ப வெக்டார்ல என்ன, இது அப்படியே தான் வரும். One by four pi epsilon naught into Q by R square plus A square plus, இது எண் மதிப்புல இருக்கிறதுனால இங்க பிளஸ், இது ஒரு இந்த மாதிரி வெக்டார்ல மாத்திட்டேன் அப்படின்னா இங்க என்ன வரும்? மைனஸ். ஏன்னா திசை மாறுது, இது மேல் நோக்கி இது கீழ் நோக்கி. அப்ப என்ன வரும்? Minus Q by R square plus A square அப்படின்னு வரும். சாரி, இந்த இது வரும் இல்லையா, one by four pi epsilon naught இப்படி வரும். இப்ப பாருங்க, பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ், இப்ப ரெண்டு ஒரே மாதிரி இருக்கு. அப்ப என்ன ஆயிருது? கேன்சல் ஆயிருது. சோ அப்ப இந்த முறை நம்ம கையாண்டோம் அப்படின்னா மொத்த மின்புல மதிப்பு என்ன ஆகுது? ஜீரோ ஆகுது. அப்படின்னா உண்மையிலேயே வந்து சி என்ற புள்ளியில இருக்கக்கூடிய அந்த சோதனை மின்னூட்டம் மின்புலத்தை உணர்ந்துச்சா இல்லையா? உணர்ந்துச்சு. ஆனா இந்த மெத்தட்ல போனோம், இது அச்சுக்கோடு மெத்தடுக்கு வரும் இல்லையா, இதுக்கு முன்னாடி பார்த்த கொஸ்டின். சோ அதனால இந்த மெத்தட் நமக்கு தப்பு. சோ அதனால என்ன பண்றோம் அப்படின்னா புதுசா ஒரு மெத்தடை ஹேண்டில் பண்றோம். எப்படின்னா அப்ப இது ரெண்டுமே சேம் தானப்பா, இது ரெண்டுமே ஈக்குவலா இருக்கு. அப்ப என்ன எழுதிக்கணும்? E plus vector இதுவும் E minus வெக்டாரும் ஈக்குவல். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரி, அப்ப என்ன பண்றேன்னா இந்த புள்ளியில இருக்கக்கூடிய இல்லையா C என்ற புள்ளியில் C என்ற புள்ளியில் மின்புலம், மின்புலத்துக்கு என்ன லெட்டர்? E. இரண்டு பிரிவுகளா பிரிக்கிறேன். இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். சரியா? எப்படின்னா ஒன்னு செங்குத்து கூறு, செங்குத்து கூறு, இன்னொன்னு வந்து கிடைத்தள கூறு, கிடைத்தள கூறு. செங்குத்து கூறுனா இப்படி, செங்குத்து என்னது? தீட்டா தொண்ணூறு டிகிரி அப்படிதானே? அப்ப தொண்ணூறு டிகிரி எதுக்கு அதிக மதிப்பு? சைனுக்கு. சைன் தொண்ணூறு மதிப்பு ஒண்ணு. அதனால இப்படி இருக்கிறத நான் எப்படி எழுதுகிறேன்? இது ரெண்டா பிரிக்கிறேன். இதா இருக்கு இல்லையா? இப்படி போறத இப்படி எடுத்துக்கலாம், அதே மாதிரி இப்படி இருக்கிறத இப்படி எடுத்துக்கலாம். அப்ப இது இப்படி வந்துச்சுன்னா E plus என்னது? E plus sin theta. இன்னொன்னு வந்து இது E plus sin theta. இது இப்படி வந்துச்சுன்னா E minus sin theta, E minus sin theta. ஓகேவா? இதை எப்படி பிரிக்கலாம்? கிடைத்தலம்னா இது இந்த மாதிரி போகுது அப்படின்னா இது இந்த மாதிரி எடுக்கலாம். ஏன்னா நல்லா பாருங்க, இது இப்படி வருதுன்னா இதே இது ஏன் இப்படி வரக்கூடாது அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் இந்த கோணமும் இந்த கோணமும் சமமா இருக்கும் இல்லையா? அப்ப மொத்தத்துல மின்புலம் இந்த திசையில தான்ப்பா இருக்கு. அது நல்லா தெரிஞ்சுக்கணும். வேணா ஒரு லெட்டர் போட்டுக்கலாம், whatever maybe anyway. So இந்த டயர் எப்படி போடுறோம் பாருங்க. இந்த டயர் ரொம்ப முக்கியம், அந்த இடத்துல நான் போட்டுக்கிறேன். சோ இது சிங்கிற புள்ளி. அப்புறம் வேற என்னது? இங்க ஒரு மின் இருமுனை மைனஸ் கியூ, இங்க இருக்கிறது வந்து பிளஸ் கியூ. சரி, இப்ப சிங்கிற புள்ளியில இருந்து மின்புலம் எங்கெல்லாம் வருது? இங்க வருது, இங்க வருது, இங்க வருது என்னது? E minus. இங்க போறது என்னது? இந்த போகுது என்னது? E plus. கரெக்டா? இது ரெண்டா பிரியுது. இப்படி பிரிஞ்சுன்னா இந்த மாதிரி, அது என்னது? E plus. இது இந்த பக்கம் போச்சுன்னா E plus sin theta. ஏன்னா செங்குத்து, செங்குத்துன்னா தீட்டா தொண்ணூறு டிகிரி. அப்ப sin தொண்ணூறு மதிப்பு ஒண்ணு, அதனாலதான் sin போட்டேன். ஒரு நேரத்துல நீங்க காஸ் போட்டீங்கன்னா காஸ் தொண்ணூறோட மதிப்பு ஜீரோ. சரி, E plus இங்க போயிடுச்சு. அதே மாதிரி E plus ரெண்டா பிரிச்சேன்னா கரெக்டா பாருங்க, இப்படி கட் பண்ணேன்னா ஒரு பார்ட் இப்படி வரும், இன்னொரு பார்ட் இப்படி வரும். இது என்ன சொல்றது? கிடைத்தளம். கிடைத்தளம்னா தீட்டாவோட மதிப்பு என்ன? ஜீரோ இல்லையா? தீட்டாவோட மதிப்பு என்னது? ஜீரோ. அப்ப ஜீரோனா எது போடணும்? காஸ் போடணும். அப்ப என்ன வரும்? E plus cos theta. சரி, அதே மாதிரி இதையும் ரெண்டா கட் பண்ணேன்னா ஒரு பார்ட் இப்படி வரும். அப்ப என்னது? E minus sin theta செங்குத்து, இன்னொரு பார்ட் இதுல போயிடும். அப்ப என்ன வரும்? E minus cos theta. So இந்த மாதிரி வரும். இப்ப நான் ஏற்கனவே சொன்னேன், E plus ஆ இருந்தாலும் E minus ஆ இருந்தாலும் மதிப்பு சமம். சோ அது சமமா இருக்கறனால இது ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு என்ன ஆயிரும்? எதிரெதிர் திசையில செயல்படும் போது ஜீரோ ஆகும். ஒண்ணு இல்ல, இங்க ஒரு பால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பால் நீங்க சோதனை மின்னூட்டம் தான் இருக்கு இல்லையா? ஒரு பந்து இருக்குன்னா அந்த பால்ல நான் என்ன பண்றேன், ஒரு குறிப்பிட்ட விசையை கொடுத்து அந்த பக்கம் உதைக்கிறேன். அதே அளவு விசைய அங்க இருந்து கீழே உதைக்கிறோம். ஒரே மாதிரியான விசை ஒரே நேரத்துல பட்டுன்னு அந்த பால் என்ன ஆகாது, நகராது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த பால் உணர்ந்த விசை ஜீரோ. அப்ப E plus sin theta, E minus sin theta என்ன ஆயிருது? ரெண்டுமே சமன்படுத்தப்பட்டு எதிரெதிர் திசையில செயல்படுறதுனால ஜீரோ ஆகுது. அப்ப எது மட்டும் இருக்கு? இது இருக்கு. இப்ப இந்த எக்ஸாம் இங்கேயும் யூஸ் பண்ணலாம். ஒரு பால் இருக்கு, இது நான், இது நீன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த பாலை நீயும் உதைக்கிற நானும் உதைக்கிறேன். ஆனா ரெண்டு பேரும் ஒரே திசையில உதைக்கிறதுனால அந்த பந்து என்ன பண்ணுது? ரெண்டு பேர் கொடுக்கிற மொத்த விசையும் எடுத்துக்கும். எடுத்துக்குமா? அப்ப ஆட் ஆகுது. அப்ப இந்த ரெண்டு விசை மட்டும்தான் இருக்கு. அப்ப கிடைத்தல கூறியதெல்லாம் ஒன்னு E minus cos theta, இன்னொன்னு வந்து என்னது? E plus ஒன்னு E plus ஆ, இங்க இது E plus இல்லையா? ஒன்னு E plus இன்னொன்னு E minus cos theta. சரியா? இது ஜீரோ ஆயிருச்சு, செங்குத்து கூறு ஜீரோ. அப்ப இது மட்டும் இருக்கு. எனவே therefore மொத்த மின்புலம், அப்ப மொத்த மின்புலத்தை ரெண்டா பிரிச்சுட்டோம். கிடைத்தளம் சாரி கிடைத்தள கூறு செங்குத்து கூறு, செங்குத்து கூறு வந்து ஜீரோ ஆயிருச்சு. இப்ப கிடைத்தளம் மட்டும் இருக்கு. அப்ப மொத்த மின்புலம் E vector is equal to, இதை ரெண்டையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ற பாருங்க, இது E plus cos theta, இது ஆட் பண்ணிக்கணும் plus E minus cos theta அப்படின்னு போடணும். இது வெக்டார் இருக்கிறதுனால இது டோட்டல் மொத்தம் இல்லையா, மொத்த மின்புலம். அப்ப இங்க வெக்டார்னா இங்க வெக்டார் போடணும் இல்லையா, கரெக்டா? அப்ப இங்க என்ன போடணும்? வெக்டார் இது அலகு வெக்டார். அலகு வெக்டாருக்கு என்னது? P cap, P cap plus இங்கேயும் P cap. Okay, போட்டாச்சு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இது நல்லா பாத்துக்கணும், இது y அச்சு, இது நேர் இல்லையா, y ஆக்சிஸ்ல இது வந்து இது பிளஸ், இது y அச்சுல மைனஸ். இந்த பக்கம் போட்டா x அச்சுல பிளஸ், இந்த பக்கம் போட்டா x அச்சுல மைனஸ். அப்ப இந்த ரெண்டும் லெஃப்ட் சைடுல இருக்கு. அப்ப லெஃப்ட் சைடு இருந்தா என்னது? மைனஸ் தானே. அப்ப இதுவும் மைனஸ், இதுவும் மைனஸ், அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. Which is equal to minus common எடுத்துப்போம். இப்ப இங்க எழுதிக்கலாம் சைடுல, நமக்கு தெரியும் என்ன தெரியும், E plus E minus ரெண்டுமே ஈக்குவல். E plus E minus ரெண்டுமே ஒரே ஃபார்முலா. அப்ப என்ன எழுதிக்கலாம்? E plus equal to E minus.
அப்ப E plus பதிலா E minus போடலாம், இல்ல E minus பதிலா E plus போடலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம், ரெண்டுமே ஒண்ணுதான். அப்ப நான் என்ன பண்றேன், minus E plus cos theta into p cap minus E minus E plus எடுத்துக்கலாமா? அப்ப இதை எப்படி எடுத்துக்கலாம்? E plus cos theta p cap. இதுல மைனஸ் காமனா வெளியே எடுத்துட்டேன்னா அப்ப இதுல எத்தனை minus E plus cos theta இருக்கு? ரெண்டு மைனஸ் இல்லையா? அப்ப ரெண்டு minus E plus cos theta இருக்குது. கரெக்டா ரெண்டு ஆட் பண்ணா நீங்க எப்படி எடுத்துக்கலாம், மைனஸ் காமனா எடுத்து கூட பண்ணிக்கலாம். அப்ப ரெண்டு minus E plus cos theta இருக்கு, எழுதிட்டேன். Which is equal to இட சைடு என்ன இருக்கு? E vector equal to minus two into E plus இந்த இருக்கு இல்லையா, இது அப்படியே மதிப்பு இதா இருக்கு, என்னது இந்த இருக்கு one by four pi epsilon naught into Q by R square plus A square into cos theta. So இங்க எழுதிக்கலாம் cos theta என்ன, cos thetaவுக்கு என்ன ஃபார்முலா? அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம், அப்படிதானே படிச்சிருப்பீங்க. தீட்டா எங்க இருக்கு, எந்த முக்கோணம் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுல அடுத்துள்ள பக்கம் எது? இந்த முக்கோணத்துல அடுத்துள்ள பக்கம் வந்து எது சின்னதா அது, அப்ப இது அடுத்துள்ள பக்கம். அடுத்துள்ள பக்கம் என்னது? ஏ. அப்ப ஏ பை இது கர்ணம். கர்ணம் என்னது? பிசி. நல்லா பாத்துக்கணும். B C square R square plus A square. அப்ப பிசி எப்படி எடுக்கிறது? இதுக்கு ரூட் எடுத்தா பிசி, அப்படிதானே? கரெக்ட் தானே? இதுக்கு ரூட் எடுத்தேன்னா பிசி. அப்ப இதுக்கு ரூட் எடுத்தா என்ன வரும்? இதுக்கு ரூட் எடுத்தாலும் இதுக்கு ரூட் எடுத்தாலும் ஒண்ணுதான், என்ன வரும்? Root of R square plus A square. ஓகேவா? சோ அப்ப இங்க எழுதுறேன் cos தீட்டாவுக்கு என்னது? A by root of R square plus A square. இந்த ரூட்டுக்கு வந்து இன்னொன்னு இருக்கு, ஸ்கொயர் ரூட்டுக்கு நீங்க படிச்சிருப்பீங்க மேக்ஸ்ல, R square plus A square whole power one by two into p cap. Square ரூட்டை எப்படி எழுதலாம் இல்லையா? இங்க ஆக்சுவலா பவர் என்ன? ஒண்ணுமே இல்ல, அதான் ஒண்ணுன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? அப்ப equal to minus two one by four pi epsilon naught into மேல என்ன இருக்கு? மேல இருக்கலாம் சேர்த்து எழுதிக்கலாமா? Equal to minus two into one two Q A P cap by கீழே என்ன இருக்கு? Four pi epsilon naught into, இது எப்படி இருக்கு பாத்தீங்களா? Ten power x into ten power y. அடிமானம் ரெண்டு சமமா இருந்துச்சு அப்படின்னா மேல இருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். அப்ப எப்படி எழுதுவீங்க? Ten power x plus y. ஒண்ணு இல்ல, ten power three into ten power three எப்படி எழுதுவீங்க? Ten power three into ten power three என்னது? டென் பவர் சிக்ஸ் தானே, அப்படிதானே படிச்சிருக்கீங்க? Ten power three into ten power three எப்படி எழுதுவீங்க? டென் பவர் சிக்ஸ் அப்படின்னா Ten power three plus three add பண்ணாதான் அது கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி இங்கே. அப்ப இது ரெண்டு பாருங்க ஒரே மாதிரி இருக்கா? ஒரே மாதிரி இருந்தா எப்படி எழுதலாம்? R square plus A square power add பண்ணிக்கலாம். One plus one by two. So next step minus two Q A P cap by four pi epsilon naught into R square plus A square whole power. இதுக்கு மீச்சியம் எடுத்தீங்கன்னா three by two. Okay, so கரெக்டா எடுத்துக்கணும். So next step E vector is equal to மேல பாருங்க இந்த இருக்கு இல்லையா, two Q A P cap. two Q A P cap அப்படின்னு என்ன? P vector minus போட்டுக்கணும் இல்லையா, மைனஸ் P vector by கீழே என்ன இருக்கு? Four pi epsilon naught into R square plus A square whole power three by two. Equation numbers நீங்க எவ்வளவு வேணாலும் போட்டுக்கலாம் இல்லையா? இது வேணா equation number four போட்டுக்கலாம், இதை equation number five போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் எழுதிக்கலாம், அது உங்க விருப்பம். சரி, இப்ப என்ன அப்படின்னா இந்த சிங்கிற புள்ளி ஒருவேளை இங்க இருக்குன்னு வச்சுங்களேன், தூரத்துல இருந்தா இல்லையா, C என்ற புள்ளி மிக தொலைவில் இருந்தால், மிக தொலைவில் இருந்தால், ரொம்ப தூரத்துல இருந்தா, அப்ப இங்க சி இருக்குன்னு வச்சு இந்த புள்ளி இங்க போக, அப்ப இந்த சி நல்லா பாத்துக்கணும், ஓய்க்கு சி உள்ள தொலைவு தான் ஸ்மால் ஆர். அப்ப சி தூரம் போக போக ஆர் என்ன ஆயிட்டே இருக்கும்? கூடிட்டே இருக்கும். அப்ப ஏ பாக்குறதுக்கு எப்படி தெரியும்? ஸ்மாலா தெரியும், சின்னதா தெரியும். அதான் ஏ விட ஆர் ரொம்ப ரொம்ப பெருசு. இல்லன்னு எப்படி எழுதலாம்? ஏ வந்து ஆரை விட ரொம்ப ரொம்ப சின்னது. அப்ப எது சின்னதோ அதை என்ன பண்ணணும்? அச்சுக்கோட்ல சொல்லி கொடுத்துருக்கேன், அதை புறக்கணிக்கணும் இல்லையா? அப்ப ஏ சின்னது, அப்ப இதுல ஏ எங்க இருக்கு? இங்க இருக்கு. ஆனா ஏயா கிடையாது, ஏ ஸ்கொயரா இருக்கு. புறக்கணிக்கிறனால அதோட மதிப்பு ஜீரோன்னு அர்த்தம். ஏ இருந்தா என்ன, ஏ ஸ்கொயரா இருந்தா என்ன? ஜீரோ போட்டா ஜீரோவா இருந்தாலும் ஒண்ணுதான், ஜீரோ ஸ்கொயரா இருந்தாலும் ஒண்ணுதான். சோ அப்ப ஏ ஸ்கொயரை புறக்கணிக்க, சரியா? ஏ ஸ்கொயர் என்ன பண்ணணும்? புறக்கணிக்க. அப்ப ஏ ஸ்கொயர் போயிடுச்சுன்னா என்ன இருக்கு? E vector equal to minus P vector by four pi epsilon naught into A square போயிடுச்சுன்னா மீதி என்ன இருக்கு? R square whole power three by two. இப்ப இந்த டூ டூ கேன்சல் ஆயிரும். So E vector equal to minus P vector by four pi epsilon naught R cube. இதுதான் ஃபார்முலா. இப்படி எழுதலாம். இல்ல அப்படின்னா E vector equal to தனியா பிரிச்சேன்னா Minus one by four pi epsilon naught into P vector by R cube. அப்ப இந்த மைனஸ் எதை குறிக்குதுன்னா நல்லா பாத்துக்கணும். மின்புலம் இப்படி செயல்படுது. மொத்த மின்புலம் இந்த பக்கம் தானே, இந்த இருக்கு பாரு, இந்த பக்கம் தான் மின்புலத்தினுடைய திசை இப்படி. ஆனா திருப்புத்திறனுடைய திசை minus Q to plus Q. அப்ப திருப்புத்திறனும் மின்புலமும் எதிரெதிர் திசையில செயல்படுறதுனாலதான் இந்த மைனஸ். ஓகேவா? அப்ப மின்புலம் மின் இருமுனை அந்த அச்சுக்கோட்டுக்கு வந்து அச்சுக்கு இணையா இருக்கு, ஆனா திருப்புத்திறனுக்கு எதிர் திசையில இருக்கு. சரியா? சோ முக்கியமான ஃபைவ் மார்க் கொஸ்டின், நல்லா தெளிவா படிச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you.